Praise the Lord. கர்த்தர் நமக்காக சொன்ன ஒரு வார்த்தையை பற்றி பார்ப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்தை வாசிக்க கேட்டோம் என்றால், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று அதிலே ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் பார்க்கிறோம். ஏன் ஆண்டவர் பயப்படாதுன்னு சொன்னார்னா, ஒரு கஷ்டத்துக்குள்ளாக, ஒரு நிந்தைக்குள்ளாக நம்ம பிரவேசிக்கிறது போகிறதுக்கு முன்னாடி நம்ம பயப்படுவோம். அதுக்கு பின்னாடி ஒரு நன்மை வராதுன்னு தெரியாமல் நம்ம பாட்டுன்னு ஒரு பயந்தத்தோடு, ஒரு நடுக்கத்தோடு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இதுவுக்காக நம்ம பயப்படுவோம். அது மாதிரிலாம் இருக்காத. நீ என்ன பண்ணு, உன்னை ஜெபித்த ஜெபம் கேட்கப்பட்டது. நீ ஜெபித்த ஜெபம் கேட்கப்பட்டது. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபம் கேட்கலைன்னா நீ எதுலேயோ ஒரு இதில் மிஸ்டேக் பண்ணியிருக்க, நீ எதுலேயோ ஒன்றுத்துல ஒரு தப்பு பண்ணியிருக்கிறதுனால தான் உன் ஜெபம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் படுது. இல்லைன்னா நீ கரெக்டாக அந்த விசுவாசத்தை பற்றி கொண்டு ஆண்டவர் கீழ்ப்படிந்து ஆண்டவர் நடந்தினா அந்த வேண்டுதல் கேட்கப்படட்டும், உடனுக்கு உடனே கேட்கப்படும். அதுவே கொஞ்சம் தள்ளி தள்ளி போச்சுன்னா நீ ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுற, மிஸ்டேக் மேலே மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்க. ஆண்டவர்கிட்ட சொல்லிடுற, ஆண்டவரே எனக்கு இந்த பாவத்தில் விடுது, திருப்பி அந்த பாவத்தை பண்ணுறேன். அது மாதிரி இருக்காம.